வணக்கம். Varalatru Nanban யூடியூப் சேனலுக்கு அனைவரையும் வரவேற்கிறோம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, முந்திரி காட்டுக்கு தான் வந்திருக்கோம். முந்திரி காட்டுக்கு வந்தால் நீ ஏன்டா வீடியோ போடுறேன்னு நீங்கள் கேட்குறீங்க. அது வந்து அதாவது ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? Varalatru Nanban சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கோபி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த முந்திரி முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த கொட்டை மட்டும்தான் வரும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கொட்டை தான் முதல்ல வரும், இந்த பழம் தான் கடைசியாக வரும். நிறைய பேர் என்ன நினச்சிருப்பாங்கன்னா, இந்த பழம் வந்துடும் அதுக்கப்புறம் தான் அந்த கொட்டை வரும் அப்படின்னு நினைப்பாங்க. அது கிடையாது. நம்ம பழமொழியே சொல்லுவாங்க, முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக சொல்லுவாங்கன்னா இதுதான் சொல்லுவாங்க. இது வந்து விளக்கணும்னா இன்னொரு இது பழம் காயிலே ஒன்று காமிக்கிறது பாருங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா, முந்திரி கொட்டை தான் முதல்ல வரும்னு சொல்லிட்டு. அதை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தில் காட்டுறோம் நாங்கள். இங்கே பாருங்கள், இது கொட்டை, இது இப்போ தான் பிஞ்சு வந்திருக்கு. இது பழுத்த பிறகு இந்த கொட்டையும் பெருசாகும், அப்புறமா தான் அந்த பழம் வரும். பார்த்தீங்களா? இப்போ இது ரெண்டுத்தையும் வைக்கிறோம் பாருங்கள். இப்போ உங்களுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். இது வந்து காய் ஃபஸ்ட்டு இந்த கொட்டையை முதல்ல வந்துடும், அதுக்கப்புறமா தான் இந்த சதைப்பட்டிருக்கு இல்லையா, இது வந்து பெருசாகும். அதுக்கு தான் சொல்லுவாங்க முந்திரி கொட்டை மாதிரி எந்த விஷயத்துக்கும் முந்திக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் காரணம். இந்த வருடம் வந்து பருவமழை வந்து சரியாக தவறியதுனால நிறைய பூக்கள்லாம் வந்து காஞ்சிருச்சு. பூக்கள்லாம் ஃபுல்லாக காஞ்சிட்டு விளைச்சல் வந்து மகசூல் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த தோப்போட பார்த்துக்கிறவங்க எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த தோப்புக்கு வந்தப்போ அவங்க சொன்னாங்க, நீ எங்கேப்பா இந்த வெயில் டைமில் வந்துக்கிறீங்க, பையன் இருக்க போகிறீங்க, வியாபாரிங்களாம் வந்து திரும்பி போயிட்டாங்க, இந்த வருஷம் பருவமழை தவறிச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி பழம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். மழை சரியாக இல்லாததுனால தான் இந்த பழங்கள்லாம் சின்னதாக இருக்குது, இந்த கொட்டையும் சின்னதாக இருக்குது. பெரிய கொட்டையை நாங்கள் வந்து அடுத்தடுத்த பின்னாடி வர வீடியோவில் நாங்கள் சொல்கிறோம். கொட்டை சின்னதாக இருக்குது. மரத்தில் இந்த பழம் எப்படி இருக்குன்றதை இப்போ நீங்கள் பார்க்கலாம்.
இதுலேயே பார்த்தீங்கன்னா மஞ்சள், சிவப்புன்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிவப்பு. மழை சரியாக இல்லாதனால தான் இதோட கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இல்லைன்னா இதோட கலர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரத்த கலர், ரெட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலரில் இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மஞ்சள், சிவப்பு அதோட வித்தியாசத்தை இப்போ நீங்கள் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா சிவப்பு முந்திரி, இது பார்த்தீங்கன்னா மஞ்சள். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் இது மழை இல்லாதனால இதோட வளர்ச்சி வந்து கம்மியாக இருக்குது. இது இன்னும் நல்ல சைஸ் வரும், இந்த சைஸ் வரும். இதையும் தாண்டி பெரிய சைஸ் இருக்கும். அதே மாதிரி இந்த கொட்டையும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸாக இருக்கும். இதுதான் மஞ்சள், சிவப்பு இந்த ரெண்டு. இப்போ இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏன் வந்து நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்காத அப்படின்னு சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. கொட்டை முதல்ல வரும், பழம் சதப்பட்டு தான் கடைசியாக வந்து பழுக்கும். அதனால தான் சொல்லியிருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை வட்டம் சமத்துவபுரம் கிராமம். அதாவது திருத்தணியிலிருந்து ஆர்கேபேட்டை வர வழியில் பார்த்தீங்கன்னா ஆர்கேபேட்டை வேளாங்கண்ணி அம்மையப்பர் கம்பெனி இருக்கும். அதுக்கு கரெக்டாக ஒரு 100 மீட்டருக்கு முன்னாடி ரைட்டில் உள்ளே வரணும். நாங்கள் ஃபஸ்ட் கமாண்டில் லொக்கேஷனை வந்து லிங்க் பண்ணுறோம். வேணுன்றவங்க இந்த சீசன் இப்போ இல்லை, இந்த வருடம் இல்லைனாலும் அடுத்த வருடம் எதனா உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா வாங்கலாம். ஆனால் இதோட முந்திரி மட்டும் தான் தருவாங்க. இதோட கொட்டையை பார்த்தீங்கன்னா நம்ம பறிச்சுக்கிட்டு இந்த கொட்டையை மட்டும் அவங்க கையில் கொடுத்துட்டு போயிடணும். இந்த கொட்டையை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து வெளி மாநிலங்கள், வெளி மாவட்டங்கள் எல்லாம் ஏற்றுமதி பண்ணுறாங்க. நன்றி. இது போன்ற மேலும் பல வீடியோக்களை தெரிஞ்சுக்க Varalatru Nanban சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் மடுகூர் கோபி.